ஸ்தோத்திரம். நாம் இந்த நாளிலே ஆதியாகமம் நாற்பத்தி ஏழிலிருந்து ஒரு சில பாகங்களை நாம் பார்க்கலாம். பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, பஞ்சம் மிகவும் கொடிதா இருந்தது, தேசமெங்கும் ஆகாரம் கிடையாமற் போயிற்று, எகிப்து தேசமும் கானான் தேசமும் பஞ்சத்தினால் மெலிந்து போயிற்று. எப்படி போயிருச்சா?
மெலிந்து
ரொம்ப குண்டா இருக்கிற ஒரு நபர் மெலிஞ்சு போனா எப்படி இருப்பார்? எலும்பும் தோலுமா. அப்படி அந்த தேசம் செழிப்பான அந்த தேசம் தன்னுடைய செழிப்பையெல்லாம் இழந்து எலும்பும் தோலுமாய், அந்த பார்வோன் கண்ட சொப்பனத்துல எலும்பும் தோலுமான அந்த பசுக்களை பார்த்தது போல அந்த தேசம் அப்படியே மெலிஞ்சிருச்சு. ஆனா அந்த பஞ்சமான அந்த தேசத்துல யோசேப்பு என்னெல்லாம் பண்ணார் என்பதுதான் அதுக்கு கீழே எழுதப்பட்டிருக்குது. என்ன அவங்க போய் கேட்குறாங்க, இப்போ பா அந்த பணம் அங்கே இல்லை, எல்லா பணத்தையும் மக்கள் கொடுத்துட்டாங்க. இப்போ மக்கள்கிட்ட பணம் கிடையாது. அப்போ திரும்ப வந்து கேட்குறாங்க, எங்கள்கிட்ட பணம் இல்லை, ஆனால் எங்களுக்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்றாங்க. அப்போ யோசேப்பு சொல்லுகிறார், பணம் இல்லைன்னா என்ன, உங்கள்கிட்ட ஆடு மாடு இருக்குல்ல, ஆடு மாடை கொடுங்க அப்படின்றார். இப்போ ஆடு மாடை கொடுத்து ஒரு வருஷம் சாப்பிட்ருக்குறாங்க. இப்போ ஆடு மாடும் என்ன ஆயிடுச்சு, யோசேப்பினுடையதாய் பார்வோனுடையதாய் மாறிடுச்சு. அடுத்த வருஷம் வருது, அடுத்த வருஷம் வந்து கேட்குறாங்க, இப்போ ஆடு மாடும் இல்லை, கையில் பணமும் இல்லை, ஆடு மாடும் இல்லை, அதுக்காக நாங்கள் சாகணுமா, எங்களுக்கு நீங்கள் எதாவது கொடுங்க அப்படின்னு ஒன்று. இப்போ யோசேப்பு இன்னொரு ஆலோசனை சொல்லுகிறார், உங்கள் நிலத்தெல்லாம் பார்வோனுக்கு எழுதி கொடுத்துருங்க. என்ன செய்யணும்? உங்கள் நிலத்தெல்லாம் பார்வோனுக்கு எழுதி கொடுத்துருங்க அப்படின்றார். இப்போ எல்லாரும் அந்த நிலத்தை எழுதி கொடுத்துட்டாங்க. இவ்விதமாய் அந்த பூமி முழுவதும் பார்வோனுக்கு சொந்தமாக மாறிடுச்சு. இப்போ யோசேப்பு என்ன பண்றாருன்னா, கொஞ்சம் விதை தானியம் கொடுக்கிறார். இப்போ நிலம் பார்வோனுடையது, நீங்க அந்த நிலத்துல பாடுபடுங்க, ஆனா விளையிறதுல அஞ்சுல ஒரு பங்கு அரசாங்கத்துக்கு கொடுத்துடணும், நாலு பங்கை நீங்க வச்சுக்கிடலாம், விதை நெல்லுக்கு வச்சுக்கிடலாம், உங்க பிள்ளைகளுக்கு வச்சுக்கிடலாம்னு சொல்லி அப்படி கொடுத்துட்டார். அப்படி கொடுத்ததை இன்னைக்கு வரைக்கும் அப்படி கொண்டாடுகிறார்களாம். பார்வோனுடைய ஐந்தில் ஒரு பங்கு வாரம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் எகிப்துல கொண்டாடுறாங்கன்னு பைபிள்ல வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. சரி, என்ன நடந்துச்சு அங்கே? இது இது நமக்கு எதை காட்டுகிறது அப்படின்னா, தேவ ஜனங்கள் அப்படியே எழுதிட்டு வரும்போது கோசே நாடுன்ற ஒண்ணு எழுதுகிறார். அது எத்தனாம் வசனம்? இருபத்தி ஏழாம் வசனத்துல, இது எகிப்து தேசத்துல இருக்கிறவன் பஞ்சத்துல பணத்தை இழக்கிறான், ஆடு மாடை இழக்கிறான், சொந்த நிலத்தை இழக்கிறான், கஷ்டப்பட்டு உழைக்கிறான், ஆனா கையில ஒண்ணுமே இல்லை, இப்படி இருக்குது. ஆனா அதே நேரத்துல யோசேப்பின் சகோதரர்கள் குடியிருந்த ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் என்ன நடக்குன்னு பாருங்க. இரு இருபத்தி ஏழாம் வசனம் வாசிங்க.
இஸ்ரவேலர் எகிப்தில் உள்ள
இஸ்ரவேலர் எகிப்து தேசத்தில் உள்ள கோசே நாட்டிலே குடியிருந்தார்கள்.
கோசேன் நாட்டில் குடியிருந்தார்கள். அங்கே நிலங்களை செய்து
அங்கே நிலங்களை கையாட்சி செய்து நிலங்களை வாங்குகிறார்கள். ஏற்கனவே அந்த தேசத்துல இருந்தவன் நிலத்தை வித்துக்கிட்டு இருக்கிறான். ஆனா யாக்கோபுடைய சகோதரர்கள் இப்ப அந்த இடத்தை என்ன செய்யறாங்களாம்? வாங்குகிறார்கள். நிலங்களை கையாட்சி செய்து
மிகவும் பலுகி
மிகவும் பலுகி பெருகினார்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு தேசம் இருக்குது, பஞ்சம், எல்லாத்துக்கும் பஞ்சம், அந்த தேசத்துல இருக்கிற எல்லாருக்கும் பஞ்சம். ஆனால் எகிப்தியர்கள் வர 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 தேசத்தை போல மெலிந்துகிட்டே போறாங்க. சொத்து போகுது, ஆடு மாடு போகுது, வயல் நிலங்கள் போகுது, அவங்களுடைய உழைப்பு போகுது, கடைசி வரையும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறாங்க. ஆனா யாக்கோபுடைய சகோதரர்கள் குடியிருந்தாங்கல்ல, அந்த அதுவும் அந்த எகிப்துக்குள்ளதான் இருக்குது. இவர்கள் போகும்போது ஒண்ணுமே இல்லாம போறாங்க. ஒரு கைப்பிடி நிலம் கூட அவங்களுக்கு சொந்தம் கிடையாது. ஆனா அந்த இடத்துல போய் அவங்க குடியிருக்காங்க. குடியிருந்த உடனே கர்த்தர் அவங்களோடு கூட இருந்தாரு. அதனால இவங்க என்ன பண்ணாங்கன்னா, எல்லாரும் நிலத்தை விற்கும் போது இவங்க நிலத்தை என்ன செய்யறாங்க? வாங்குறாங்க. வாங்கி வாங்கி அந்த இடத்தை பலுகி பெருகினார்கள். இப்ப தேவ பிள்ளைகளுக்கும் தேவன் அற்றவர்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான். தேசத்துல பஞ்சம் வரும், ஆகாரத்துக்கு குறைவு வரும். ஆனா தேவனுடைய பிள்ளைகளுக்கு மட்டும் ஒரு குறைவுமே என்ன செய்யாது, வராது. ஆனா ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாய் கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. தேவ பிள்ளைகள் எங்க போனாலும் அவர்கள் அந்த அந்த இடத்தை ஆளுகை செய்வார்கள். அவங்க அந்த இடத்துல இடம் வாங்குவாங்க, அங்க குடியிருப்பாங்க, வர வர பலுகி பெருகுவார்கள். நிறைய நேரங்கள்ல சொல்லுவாங்க, போ இந்த வாரம் கூட ஒரு மெசேஜில் நம்ம தலைமை பாஸ்டர் பேசுனதை நான் கேட்டேன். அந்த ஊருக்கு வரும்போது ஒரு ஒண்ணுமே கிடையாது அவர் கையில. ஊழியம் ப பண்ணிட்டு அவங்க அந்த பாஸ்டருடைய அண்ணன் வந்து பலசர கடை வச்சிருப்பாராம். அப்ப பலசர கடையில இந்த கருவாடெல்லாம் வச்சிருக்காங்கல்ல, கருவாடெல்லாம் இருக்கும், அந்த பெட்டி கடை மாதிரி கருவாடெல்லாம் இருக்கும். வெறும் கஞ்சி வச்சிருப்பாங்க. ஆனா போய் அந்த கருவாடை வாங்கிட்டு வந்து சுட்டு சாப்பிடலாம். ஆனா அண்ணன் கிட்ட போய் காசு இல்லாம எப்படி வாங்கன்னு சொல்லி வாங்க போக மாட்டாங்க. அப்படி கஷ்டப்பட்டாங்க. ஆனா காலங்கள் மாறிச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் கட்டியிருக்கிற வீடே ஒன்றரை கோடி ரூபா. ரைட்டா? இன்னைக்கு வீடு, அந்த வீடு எவ்வளவா? ஆமா, அப்படி சொல்றாங்க. பாஸ்டே சொல்றாரு, ஒண்ணுமில்லாம வந்த மனோஜ் பாஸ்டர் இன்னைக்கு கோடி சொன்னா மாறிட்டார். ஒண்ணுக்கு ரெண்டு பசங்கள், ரெண்டு சர்ச்சு, ரெண்டு காரு, சொந்த சபை, சொந்த வீடு, இதெல்லாம் எங்கிருந்து வருகிறது? நம்ம வேதத்துல பார்க்கிறோம், யோசேப்பினுடைய சகோதரர்கள் தங்கியிருந்த இடத்துல எல்லாவனும் இடத்த விற்கிறான், இவங்க மட்டும் என்ன செய்றாங்க? வாங்குறாங்க. இவங்களுக்கு மட்டும் எங்க இருந்து பணம் வந்துச்சு? இவங்களுக்கு மட்டும் எங்க இருந்து தானியம் வந்துச்சு? இவங்களுக்கு மட்டும் எங்க இருந்து சாப்பாடு வந்துச்சு? இவங்களும் அதே தேசத்துல தான் இருக்கிறாங்க. என்னன்னா, ஒண்ணு, இவர்கள் யோசேப்பினுடைய சகோதரர். ரெண்டாவது, தேவ ஜனங்கள், தேவனுடைய பாதுகாப்பு அவங்ககிட்ட இருக்கு. ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீதிமானின் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதை நான் பார்க்கவில்லை அப்படின்றார். அப்ப நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்தோம்னா நம்மளை சுற்றி இருக்கிற எத்தனை பேருக்கு குறைவுகள் வந்தாலும் நமக்கு குறைவு வராது. குறைவு வருகிறது போல இருக்கும். ஏன்னா அந்த தேசத்துல தானே குடியிருக்கிறோம். எல்லாருக்கும் இருக்கிறது போல நமக்கும் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை பெருக பண்ணுவார். எத்தனையோ நபர்களை என்னால் சாட்சியா சொல்ல முடியும். போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நம்ம சர்ச்சுக்கு வந்துட்டு போனாங்க அந்த சிஸ்டர், அவங்க பேர் என்னது, விஜி சிஸ்டர், மதுரையிலேருந்து இங்கே வந்துட்டு போனாங்க. யோசிச்சு பாருங்க, அமெரிக்காவுக்கு வேலைக்கு போகும்போது அவங்க அவங்க அவங்களுடைய அனுபவ சாட்சி சொன்னாங்க. அமெரிக்காவுக்கு வேலைக்கு போகும்போது ரெண்டு பொம்பளை பிள்ளை, சிங்கிள் மதர், அப்பா கிடையாது, ரெண்டு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கிறாங்க. அந்த பட்டணம் பாவத்தை தண்ணீரை போல குடிக்கிற பட்டணம். யார் எப்படி வேணாலும் வாழலாம், யாரு கூட வேணாலும் இருக்கலாம். அந்த அதை பற்றி அந்த கலாச்சாரமே அப்படிப்பட்ட கலாச்சாரம். ஆனால் அவைகளுக்கு நடுவில் இவங்க வேலைக்கு போகும்போது அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளையும் வளர்க்கணும், அங்கே போய் வளர்க்கணும், சாப்பிடணும். அப்போ இந்த பொம்பளை பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்க கேட்குமா, அந்த வீட்டில் உள்ள சாப்பாடு மட்டும்தான். கூட படிக்கிற எல்லா பிள்ளைகளும் வெளியில் ச சனி ஞாயிறுனா வெளியில் போயிடுவாங்க, அது சாப்பிடணும் இது சாப்பிடணும்னு இந்த பிள்ளைங்க ஆசைப்பட்டு கேட்கும் பொழுது இந்த சிஸ்டர் சொல்லுவாங்களாம், நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை நம்ம சாப்பிடணும், ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிற காலம் வரும், அன்னைக்கு நம்ம ஆசைப்பட்டதை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் என்ன இருக்கோ அதை தான் சாப்பிடுவாங்களாம். அவங்க கிடைக்கிற அந்த பணம் வந்து அவங்களுக்கு சாப்பாட்டுக்கும் தங்கி இருக்கிற இடத்துக்குமே போதாம கஷ்டப்பட்ட காலங்கள் உண்டு. ஆனா கர்த்தரை அவங்க இறுக்கமா பிடித்துக்கிட்டதுனால இன்னைக்கு அவங்க ரெண்டு பிள்ளைகளுக்கும் சொந்த வீடு வாங்கிட்டாங்க. அவங்களுக்கும் சொந்த வீடை வாங்கி, எங்க போய்? அமெரிக்கால போய். ஒன்றும் இல்லாம வேலைக்கு போனவங்க. என்ன காரணம்? அதே அமெரிக்க தேசத்துல அநேகர் வேலை வெட்டிக்கு போகாம சொந்த வீடெல்லாம் வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. அமெரிக்காவோட பொருளாதாரமே விழுந்து போயிரும்னு சொல்லி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் இங்கிருந்து போன தேவ ஜனங்கள் அந்த இடத்த வாங்குறாங்க, அவங்க வீடை கட்டுறாங்க, கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கிறார், அவர்கள் மிகுதியும் பெருகுகிறார்கள். என்ன வித்தியாசம் அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான், இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள், தேவனால் அழைத்து கொண்டு வரப்பட்டவர்கள். தேவனுடைய வார்த்தை அவங்களுக்கு இருந்துச்சு. ஆண்டவர் சொன்னார், நீ இப்போ நானும் உன் கூடவே என்ன செய்வேன், நான் வருவேன் அப்படின்னார். கர்த்தர் நம்ம கூட வந்தார்னா அந்த இடத்துல நமக்குன்னு சொந்தமான இடங்களை கர்த்தர் தருவார். நம்ம அதை வாங்குவோம், அதுல குடியிருப்போம். வர வர பலுகி பெருகினார்கள். அவங்க என்ன பண்ணாங்களா? பலுகி பெருகினார்கள். இந்த பைபிள்ல இந்த நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்துல இயேசுவை அறியாத ஜனங்கள், தேவனை அற்ற ஜனங்கள் குறைவுபடுகிறதை நம்ம பார்க்கிறோம். அதே நேரம் ரெண்டு ஜனங்கள் குறைவுபடாமலே இருக்கிறாங்க. ஒன்று தேவனை அறிந்த அந்த ஜனம், இன்னொன்னு ஆசாரியர்கள். இன்னொன்னு யாரு? ஆசாரியர்கள் நிலங்களை விற்கவே இல்லையா. ஏன்னா அந்த நிலங்கள் தே அந்த பார்வோனால் அந்த ஜ அவர்களுக்கு மானியமா கொடுக்கப்பட்டது. அப்ப தேவ ஆசாரியனுடைய கரத்துல யோசேப் என்ன செய்யல, அந்த நிலத்தை வாங்கல. ஆனா சாப்பாடு என்ன பண்ணிட்டு இருக்காரு, கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். நீங்க கர்த்தருடைய ஊழியக்காரனா இருப்பீங்கன்னா உங்களுக்கு இழப்பதற்கு ஒண்ணுமே இல்லை. ஆண்டவருக்கு ஊழியம் செய்வீங்கன்னா இழக்கிறதுக்குன்னு ஒண்ணுமே இல்லை. ஆனா அவர் உங்களுக்கு தருவதற்கு நிறைய வச்சிருக்கிறார். ஏனென்றால் தேவன் தன்னுடைய ஊழியக்காரர்களை திருப்தியாய் போஷிக்கிறார். ஒரு நாளும் கர்த்தருக்கு ஊழியம் செஞ்சுட்டு நான் கஷ்டப்பட்டேன்னு சொல்லி இதுவரைக்கும் யாரும் சொன்ன சரித்திரமே கிடையாது. சரியான அழைப்புல சரியான தெரிந்து கொள்ளுதல்ல அவங்க நின்றுப்பாங்கன்னா தேவன் யாரையுமே வெறுமையாய் விட்ட சரித்திரமே கிடையாது. லேலுயா. அப்ப ஊழியம் செஞ்சா பூமியில நமக்கு நஷ்டம் இல்லை. உங்களுக்கு குடியிருக்கக்கூடிய இடங்களை கர்த்தர் தருவார், சாப்பிடக்கூடிய இடத்தை கர்த்தர் தருவார். தேவனுடைய பிள்ளைகளா இருந்து கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தின்படி தேவன் சொன்ன வார்த்தையின்படி நீங்க புறப்பட்டு வந்திருந்தீங்கன்னா அந்த இடத்துல கைப்பிடி இளங்கூட இல்லாத அந்த ஜனங்கள் அந்த இடத்த வாங்கினாங்க, பெருக ஆரம்பிச்சாங்க. காலப்போக்கில் அந்த தேசமே அவங்களுக்கு சொந்தமா மாறிடுச்சு. நம்ம ப நம்ம பின்னாடி படிப்போம். அடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப யாக்கோபு கண் யாக்கோபுக்கு கடைசி நாட்கள் வருது. பதினேழு வருஷம் அங்க குடியிருந்தாராம். எத்தனை வருஷம் இருந்தாரு? பர்டிகுலரா அந்த பெயர் எழுதப்பட்டிருக்குது. பதினேழு வருஷம் அங்கே குடியிருந்தான். இந்த பதினேழு பைபிள்ல ரொம்ப முக்கியமான நம்பர். இந்த பதினேழுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர். அந்த பதினேழு வயசுல அங்க பதினேழு வருஷம் அங்க குடியிருந்திருக்கிறார். குடியிருந்த பிறகு அவர் தன்னுடைய பையனை பார்த்து சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு, என்னைய இந்த இடத்துல நீ அடக்கம் பண்ணக்கூடாது, நான் என் பிதாக்களோடு போய் படுத்து கொள்ளணும். நான் எங்க மரிக்கணும்னா எங்க அப்பா கல்லறை எங்க இருக்கோ நான் அங்க போய் என்ன செய்யணும். ஏன்னா அது முற்பிதாக்களுக்கு தேவன் கொடுத்தது. இன்னைக்கும் அந்த கல்லறை இருக்குதான். இன்னைக்கும் அதை எகிப்தியர்கள், மன்னிக்கவும், இஸ்ரவேலர்கள், இவர்கள் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் மூன்று பேரும் அந்த இடத்துக்கு சொந்தம் கொண்டாடுகிறார்கள். எங்களுடைய முற்பிதாக்களின் கல்லறைன்னு சொல்லி. ஆபிரகாமுக்கு அங்க கல்லறை இருக்கு, சாராளுக்கு கல்லறை இருக்கு, யாக்கோபுக்கு கல்லறை இருக்கு, ஈசாக்கு கல்லறை இருக்கு, ரெபேக்காளுக்கு கல்லறை இருக்குது, யாக்கோபுக்கும் கல்லறை இருக்குது, யாக்கோபின் மனைவியாகிய லேயாளுக்கும் கல்லறை இருக்கு.
இந்த மூணு இந்த ஆறு பேருடைய கல்லறையும் அங்கே இருக்குது. இப்போ இவருடைய ஆசையெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொத்து வாங்கியாச்சு. யாக்கோபுக்கு பாருங்க, பெரிய ஆசையெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவருடைய ஆசை என்னன்னா, நான் சாக போறேன், ஆனா நான் இங்க சாகக்கூடாது, என் எங்க எங்க தகப்பன் எங்க இருக்காரோ நான் அங்க போய் என்ன செய்யணும். ஏன் இங்க சாகக்கூடாதுன்னு சொல்றாருன்னா, இதுவரைக்கும் அந்த எகிப்து தேசத்துல குடியிருந்தவர்கள் எல்லாருமே சிலை வணக்கம் செய்கிறவர்கள். அவங்க அத்தனை பேருமே சிலையை கும்பிடக்கூடியவன். அவன் கூட நம்மளுடைய சரீரம் அடக்கம் பண்ணக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு கிறிஸ்தவனுக்கு அடக்கம் ரொம்ப முக்கியமானது. அதாவது சிலர்லாம் நான் பார்த்துருக்கிறேன், சர்ச்சுக்கும் வருவாங்க, இந்து கோயிலுக்கும் வரி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அவங்களுடைய மரணத்துக்கு பிறகு ஊர்காரன் எடுக்க விட மாட்டாம்மா. ஏன்னா அவன் கடைசி வரைக்கும் எனக்கு வரி கட்டியிருக்கான், நான் தான் அடக்கம் பண்ணணும்னு வந்து நிற்பான். அந்த ச எங்க அடக்கம் பண்ண என்ன அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வரும். எங்கேயும் அடக்கம் பண்ணக்கூடாது. ஏனென்றால் இந்த சரீரம் நம்ம பார்வையில அற்பமானதா இருக்கலாம், அவருடைய பார்வையில இந்த சரீரம் உயிரோடு எழும்பும். நீங்க கொண்டுட்டு போய் இயேசுவை அறியாதவனோடும் உலக வழிபாடுகளோடு சேர்ந்து வரவங்கள நீ அடக்கம் பண்ணீங்க அப்படின்னா இந்த சரீரத்துக்கான அந்த மரியாதையே கெட்டு போயிடும். அவங்களுக்குன்னு ஒரு கல்லறை பூமி. நீங்க பைபிளை படிச்சு பாருங்க, ஆபிரகாம் சொந்தமா தனக்குன்னு வாங்கினது கல்லறையை மட்டும்தான் வாங்கினார், வேற எதுவுமே வாங்கல. கூடாரங்களில் குடியிருந்தான்னு பைபிள் சொல்லுது. அதுக்கு முன்னாடியே செங்கல் சுட்டு வீடுகளை கட்ட ஆரம்பித்தார்கள். இவங்க நினைச்சிருந்தா வீடு வாசலை நல்ல பிரம்மாண்டமா கட்டியிருக்க முடியும். ஆனா யாக்கோபு யாக்கோபு ஈசாக்கு, ஆபிரகாம் இதை நினைக்கவே இல்லையா. ஏன்னா தேவனே கட்டி அஸ்திபாரம் போட்ட நகரத்திற்காய் அவர்கள் காத்திருக்கிறார்கள். அது எங்க இருக்குது? தேவன் கட்டுகிற நகரம், அஸ்திபாரம் போட்ட நகரம் எங்க இருக்குன்னா பரலோகத்துல இருக்குது. அந்த பரலோகத்துக்கு நான் போகணும், அதனால இந்த பூமிக்குரிய வாழ்க்கை எனக்கு பெருசு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா என்னுடைய சரீரம் உலக மனுஷனோட சேர்ந்து இருந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த கல்லறை பூமியை மட்டும் விலை கொடுத்து வாங்கினாங்க. அதுலதான் போய் நான் அடக்கம் பண்ணப்படணும். இதுதான் யாக்கோபுடைய ஆசையா இருந்துச்சு. இன்னைக்கு நம்மளுடைய ஆசை அதுவாக தான் இருக்கு. நம்முடைய மரணத்துக்கு பிறகு நம்முடைய சரீரம் தேவ ஜனங்களோடு கூட இருக்கணும், தேவ பிள்ளைகளோடு கூட அடக்கம் பண்ணப்படணும். சும்மா கண்ட இடத்துல போய் என்ன செஞ்சிடக்கூடாது. அது ரொம்ப முக்கியமானது. அந்த அடக்கம் ஆராதனை வந்து ரொம்ப முக்கியமானது. அப்படி சொல்லி அவர் சொல்லுகிறார், நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்றார். நீ என்ன செய்? சத்தியம் பண்ணி கொடு. அது எதுல சத்தியம் பண்ண சொன்னா, தொடையின் கீழ் உன் கையை வை அப்படின்றார். ஏன்னா இந்த தொடையை தான் கர்த்தர் தொட்டார். யாக்கோபினுடைய அந்த தொடை சந்தை வந்து என்ன பண்ணாரு? கர்த்தர் தொட்டார். அதனால அவர் சொல்றாரு, இந்த தொடையின் கீழே உன் கையை வை. இது இஸ்ரவேலர்களுக்குள்ள நடக்கிற ஒரு, சிலர் சொல்லுவாங்களே என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணு அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இஸ்ரவேலர்களை பொறுத்த வரைக்கும் தொடைக்கு கீழே கையை வச்சு சத்தியம் பண்றது ரொம்ப முக்கியம். ஆபிரகாமுக்கு ஆபிரகாமுடைய பையனுக்கு பொண்ணு பார்க்க போகும்போது அந்த எலியேசர் தொடைக்கு கீழே கையை வச்சு சத்தியம் பண்ணுவார். இங்கேயும் நம்ம பார்க்கிறோம், தன் மகன் யாக்கோபு யாக்கோபு தன்னுடைய மகனாகிய ஈசாக்கு கிட்ட உன் கையை வச்சு சத்தியம் பண்ணுன்றார். ஆ ஆ ஆ யாக்கோபு தன்னுடைய மகனான யோசேப்பு கிட்ட உன் கையை தொடைக்கு கீழே வச்சு சத்தியம் பண்ணி கொடு, என்னைய வந்து இங்கே அடக்கம் பண்ண மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடு அப்படின்றார். அப்போ அந்த யாக்கோபுக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் இருந்துச்சு. நமக்கும் இன்னைக்கு வைராக்கியம் இருக்கணும். என்னன்னா என்னுடைய ஐக்கியம் தேவ பிள்ளைகளோடு இருக்கணும். நான் வாழும் போதும் சரி, மரித்த பிறகும் சரி, நம்ம நினைக்கிறோம் மூச்சு போனால் எல்லாமே போச்சுன்னு. அப்படி கிடையாது. நமக்கு ஒரு வாழ்க்கை உண்டு, மரணத்துக்கு பிறகும் வாழ்கிற வாழ்க்கை உண்டு. அங்கே நம்முடைய சரீரம் மாத்திரமல்ல, நம்முடைய ஆவி மாத்திரமல்ல, நம்முடைய சரீரமும் ரொம்ப முக்கியம். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அவர் வருவார், வரும் பொழுது அவரோடு மரித்தவர்கள், கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். அப்ப எந்திரிக்கைக்கு இந்த சரீரம் தேவை. அந்த சரீரம் எங்கேயாவது போய் கிடக்கக்கூடாது. சிலர்லாம் சுட்டு எரிச்சிருந்தாங்க, அப்படி கிடையாது. இந்த சரீரம் தேவை. இந்த சரீரம் அதுக்கு தான் அடக்கம் வந்து ரொம்ப முக்கியமானதாய் காணப்படுகிறது. நம்ம இன்னைக்கு பைபிள்ல இருந்து சில காரியங்களை படிச்சிருக்கிறோம். எல்லா உலக மனுஷன் வர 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 குறைஞ்சிக்கிட்டே வரோம். எப்படி எப்படின்னா, ஃபஸ்ட்டு பணம் கொடுத்தான், அடுத்து ஆடு மாடை இழந்தான், அடுத்து நிலங்களை இழந்தான், அடுத்து தன்னையே இழந்தான். ஆனால் அதே நேரம் தேவ பிள்ளைகள் பாருங்க, ஒன்றும் இல்லாமல் வந்தாங்க. அவங்களுக்கு ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமாக இடங்களை கொடுக்க ஆரம்பித்தார். வாங்கி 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 அந்த பட்டணத்தில் பலுகி பெருகிட்டாங்க. கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்களும் அந்த நிலங்கள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அடுத்ததை நம்ம பார்த்தோம், ஒரு மனுஷனுடைய அடக்கம் எவ்வளோ முக்கியம் என்பதை இந்த வேத பகுதி நமக்கு சொல்லுகிறது. நாளைக்கு அடுத்த அதிகாரத்தில் இன்னும் சில சத்தியங்கள், இயேசுவை சம்பந்தப்பட்ட வேறு சில சத்தியங்கள் இருக்கு, நம்ம பார்க்கலாம். ஜெபம் பண்ணுமா?